நீங்க ரெண்டு பேரும் இப்படி வருத்தமா இருந்தா ஒரு பிரயோஜனமும் இல்ல. சுமதி அக்கா, வனஜா அக்கா ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருங்க. நம்ம கண்டிப்பா அந்த ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தேடிடலாம்.
ஆமா, நமக்கு நிறைய வழி இருக்கு. நம்ம தேடி பார்க்கலாம். இல்லைன்னா போலீஸ் கிட்ட போய் நம்ம ஹெல்ப் கேட்கலாம்.
வாங்க, நம்ம இப்ப மேல போய் பார்க்கலாம்.
ஒண்ணுமே இருந்த மாதிரி இல்ல. ஆமா ஐஃபில், எதுவும் பூனை எதுவும் வந்திருக்குமா இருக்கும். இந்த ரெண்டு பசங்க வந்து காசுங்கெல்லாம் வச்சுட்டு போயிருக்க மாட்டாங்க.
மௌலி எங்கிட்ட எல்லாம் ஒழுங்கா பேசி ரெண்டு நாள் ஆகுது தெரியுமா?
அப்படியா? எப்பல இருந்து அப்படி இருக்கா?
மியூசிக் கிளாஸ் வந்தா தெரியுமா, அதுக்கு அடுத்த நாள்ல இருந்தே ஒரு மாதிரியே இருக்கா.
ஆச்சரியமா இருக்குன்னு. இந்த பிள்ளைங்களை யாரும் மிரட்டி இருப்பாங்களோ? இல்லைன்னா இவ்வளவு பெரிய காசு எப்படி வெளியே கொண்டு வருவாங்க?
நான் இதுக்கு தான் சொன்னேன், நம்மளாலலாம் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டை கண்டுபிடிக்க முடியாது, போலீஸ் கிட்ட தான் போகணும். யாரும் என் பேச்சு கேட்குறீங்களா? ரொம்ப நேரம் ஆகிக்கிட்டே இருந்தேன்னா போலீஸ்க்கு நம்ம மேலே தான் கோவப்படுவாங்க, இதுக்கு சீக்கிரமே வரலன்னு. வாங்க, இப்போ மாதிரி நம்ம சீக்கிரம் போய் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ஷூ, எல்லாரும் அமைதியா இருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
ஐஃபில் என்னாச்சு, எங்க போறா?
இப்போ வாரேன் இருங்க. சுமதி அக்கா ஒரு நிமிஷம் இங்க வாங்க. அங்க பாருங்க, அது மௌலி தானே?
ஐயோ ஆமா, இன்னும் கையில காசு வச்சிருக்கால. வீட்ல இருக்க எல்லா காசையும் எடுத்துட்டான்னு நினைக்கேன். ஐஃபில் அவளை பிடி.
இருங்க, நம்ம பொறுமையா இருப்போம். மௌலிய புடிச்சா கவின் எல்லாரையும் வரிசையா புடிச்சிடலாம். இந்த பிள்ளைங்க இப்ப எங்க போறாங்க நம்ம பாக்கலாம்.
கடவுளே, மௌலி தானே அது? எவ்வளவு காசு கையில வச்சிருக்கா. இன்னைக்கும் காசு வெளியே தூக்கிட்டு போறா பாருங்க.
நல்ல வேளை நம்ம இப்பவுமே பார்த்தோம், இல்லைன்னா எங்க வீட்ல உள்ள காசு எல்லாமே வெளியே போயிருக்கும்.
ஆமா, எதுக்கு மௌலி ஒரே இடத்துல நிக்கா?
இல்ல இல்ல, வாரான்னு நினைக்கேன். எனக்கு தெரிஞ்சு மேலதான் வாரா.
ஆமா, மேலதான் வாரா. எல்லாரும் குனிங்க.
நான் சொல்றதை இப்போ கவனமா கேட்டுக்கோங்க. மௌலி இப்போ கொஞ்ச நேரத்துல மேலே வந்துருவா. நம்ம இருக்கிறது தெரிஞ்சுனா அதுக்கப்புறம் அந்த காசை வச்சு என்ன பண்ண போறாங்கங்கிறது எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால நம்ம ஒளிஞ்சிருந்து தான் பார்க்கணும்.
இருங்க இருங்க, நான் ஒரு கட்டில் மாதிரி இருக்கு, அதை எடுத்துட்டு வரேன். அதுக்கு பின்னாடி நம்ம ஒளிஞ்சிருக்கலாம்.
ம், சீக்கிரம் எடுத்துட்டு வா. சுமதி அக்கா, மௌலியா?
ஆமா வனஜா, வீட்ல இருக்க ரூபாலாம் எடுத்துட்டு வந்துட்டா. எனக்கு பயமா இருக்கு.
எல்லாரும் வாங்க, நம்ம இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நிக்கலாம்.
மௌலி வந்துட்டா.
அங்க வேற வழி எதுவும் இல்ல. வேற எதுக்கு இவ்வளவு காசு இங்க கொண்டு வாரா?
அமைதியா இருங்க, என்ன நடக்குன்னு பாக்கலாம்.
காசை மட்டும் வச்சுட்டு ஆள் போயிட்டு. மௌலி போயிட்டா. வாங்க எல்லாரும் எழும்புவோம். சுமதிக்கா, உங்க காசு அதுல தான் இருக்கு, போய் எடுத்துக்கோங்க. வேற மௌலி வந்தா கிடைக்காது.
இருங்க இருங்க, காசு எடுக்கண்டாம். என்ன நடக்குன்னு நம்ம பாக்கலாம். காசு எடுத்துட்டோம்னா வேற ஒண்ணும் தெரியாம போயிரும். வெயிட் பண்ணி பாப்போம்.
உங்களுக்கு யாரோ நடந்து வர மாதிரி சவுண்டு கேட்க?
ஆமா எனக்கு கேக்கு.
வாங்க வாங்க, சீக்கிரம் அது பின்னாடி ஒளிஞ்சிருப்போம்.
யாரும் இன்னும் வரல. சும்மா தெருல யாரும் நடந்து போயிருப்பாங்களா இருக்கும். அந்த சவுண்டு தான் அங்கே மேலே வரைக்கும் கேட்டிருக்கும்.
ஐயோ பிரியாக்கா அப்பா வந்துட்டாங்களோ? சாவி என்கிட்ட இருக்க, நான் பாத்துட்டு வரேன். ஐயோ பைக்கு வெளியே நில்லல, யாரும் வரலன்னு நினைக்கேன். வனஜாக்கா வனஜாக்கா அங்க வாங்க, அது கவின் தானே?
கவினா, ஐஃபில், எனக்கு சரியா கண்ணு தெரியாதம்மா, தூரமா இருக்கானே. தள்ளுங்க, அது யாருன்னு நான் பாக்கேன். ஆமா, அது கவின் தான். கவினா கையில காசு வச்சிருக்கான்ல? ஆமா, உங்க வீட்டுல உள்ள எல்லா காசும் அவன்கிட்ட தான் இருக்கு.
வாங்க வாங்க, நம்ம ஒளிஞ்சிருப்போம், மேலதான் வாரான், சீக்கிரம்.
என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் இவ்ளோ பதட்டமா இருக்கீங்க?
சுமதி அக்கா கவின் வாரான்.
இங்க மேலையா காசு கொண்டா?
ஆமா, வீட்டுல உள்ள காசெல்லாம் எடுத்துட்டு வரான். சீக்கிரம் வாங்க, அவன் கண்ணுல படுறதுக்கு முன்னாடி நம்ம ஒளிஞ்சிருப்போம்.
இவனும் காசு அதே இடத்துல தான் வச்சிட்டு போறான்.
எனக்கு கவினை பார்க்க கோவம் கோவமா வருது. நான் அவனை பிடிச்சி என்னன்னு கேட்க போறேன். ஐயோ வனஜாக்கா, நீங்க அமைதியா இருங்க. இவ்வளவு நேரம் நம்ம வெயிட் பண்ணது எல்லாம் வேஸ்ட் ஆயிரும்.
ஆமா, யாரும் அவசரப்படாதுங்க.
கிளம்பிட்டான். இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்க? அங்க பாருங்க வாசுகி, அவளும் பாருங்க கையில காசு வச்சிருக்கா. ஐயோ எத்தனை பிள்ளைங்க என்ன வீட்ல இருந்து இவ்ளோ காசு எடுத்துட்டு வரேன்னு தெரியலையே.
ஒரு பத்து ரூபா நூறு ரூபானா பரவாயில்ல, பீரோல இருக்க எல்லா காசும்ல தூக்கிட்டு வருதுங்க.
எனக்கு தெரிஞ்சதுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க.
அமைதியா இருங்க, அவன் நகர்ந்துட்டு இருக்கா.
அவளும் அதே இடத்துல தான் காசு வைக்கா. Twinkle twinkle little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. Twinkle twinkle little star, how I wonder what you are. இது சின்ன பிள்ளைங்க பாட்டு தான்.
ஆமா, வித்தியாசமா இருக்கு. அங்க பாருங்க, வாசுகி பேசுறா. நம்ம பிள்ளைங்க தான் பதில் சொல்லாம இருக்காங்க.
இல்ல இல்ல, வாசுகியும் பேசல, ஏதோ ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு போறான். எனக்கு என்னமோ இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல.
இது எல்லாமே ஒரு சைன் லாங்குவேஜ் தான். சைன் லாங்குவேஜ் அப்படின்னா யாரோ ஒருத்தங்க இவங்கள காசு எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க. எல்லாரும் எடுத்துட்டு வந்தாச்சு. அப்போ அவங்களுக்கு எப்படி அதை தெரியப்படுத்தணும்னா பாட்டு பாடி நாங்கள் எல்லாம் கொண்டு வந்துட்டோம் அப்படி தெரியப்படுத்துறதுக்கு தான் பாட்டு பாடிட்டு போறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மெயினான ஆள் வரப்போகுது.
கரெக்ட் கரெக்ட், நான் நிறைய படத்துல இப்படி பார்த்திருக்கேன்.
அப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய?
டீச்சர் நீங்க சொன்ன மாதிரி போலீஸ கூப்பிடுவோமா?
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், நம்ம கடைசி ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம வெயிட் பண்ணி பொறுமையா பார்க்கணும் அடுத்து யார் வர போறாங்கன்னு.
சரி வாங்க, நம்ம ஓரமா இருந்து பாப்போம்.
இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணி பார்த்துட்டோம், இன்னும் யாரும் வந்த மாதிரியே இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம இங்கேருந்து கிளம்புனோன்னா முடிஞ்சு, என்ன நடக்கும்னு தெரியாது. இவ்வளோ நேரம் நம்ம பண்ண எல்லாமே வேஸ்ட் ஆயிரும். நம்ம இங்கேயே தூங்கினாலும் சரி, இன்னைக்கு யாருன்னு கண்டுபிடிக்காம போகக்கூடாது.
எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கொஞ்ச நேரம் நான் படுத்துக்கிடவா? நீங்க பாத்துக்கோங்க.
சரிம்மா ஐஃபில், நீ கொஞ்சம் படுத்துக்கோ, நாங்கள் பார்க்குறோம்.
நானும் சும்மா படுத்துக்கிட்டேன். மணி ரெண்டாவது, தலைலாம் வலிக்கு.
மத்த யாரும் கண்ணை மூடிடாதுங்க, படுத்திருந்தாலும் கண்ணு ஓப்பன்ல இருக்கட்டும்.
நீங்கள் ரெண்டு பேரும் தூங்குங்க, நாங்கள் கண்ணை திறந்து தான் வச்சிருக்கோம்.
ஆமா வனஜக்கா, தூங்கிடாதுங்கன்னு.
சரிம்மா. யாருன்னு நான் இப்பவுமே கண்டுபிடிச்சி தீருவேன், பார்த்துருவோம் அவங்களா நானான்னு.
ஐயோ ஒரே கொசுக்கடியா இருக்கு. ஐயோ காசு!
என்ன மன்னிச்சிருங்க, நல்லா தூங்கிட்டேன். நானும் தான்.
ஐஃபில், நம்ம இப்ப என்ன பண்றது? வீட்ல உள்ள காசு எல்லாமே போயிட்டு.
கீழே சொர்ணம் டீச்சர் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வேணா கேட்கலாம், மேல ஏதோ சவுண்டு கேட்டான்னு. அப்படி அவங்க ஆமான்னு சொன்னா அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட நம்ம நேரா போயிருவோம்.
ஆ வாங்க, அப்ப சொர்ணம் டீச்சர்ட்ட கேப்போம். ஐஃபில், டீச்சர் நல்லா தூங்கிட்டு இருக்காங்களே, எழுப்பவா வேண்டாமா? பாவமா இருக்கு, வயசான காலத்துல நம்ம டிஸ்டர்ப் பண்றோமோன்னு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இப்பதான் தூங்கிருப்பாங்க. அவங்க கடைக்கு போயிட்டு எனக்கு லேட்டா தான் வருவாங்க.
ஆமா, நம்ம இப்போ அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம். ஐஃபில், நீ அவங்கள எழுப்பி கொஞ்சம் கேளாம்.
ம் தள்ளுங்க டீச்சர். சொர்ணம் டீச்சர்,
ஆ, என்ன வேணும்?
தூக்கத்துல இருந்து எழுப்புறோன்னு எதுவும் நினைச்சிடாதுங்க. இதை நீங்க தூங்கும் போது மேல யாரும் நடந்து போற மாதிரி சவுண்டு கேட்டா
அப்படிலாம் வித்தியாசமாக எந்த சவுண்டாக கேட்கல, ஏன் கேட்குறீங்க?
சொல்லவா வேண்டாமா?
இல்ல இல்ல சொல்லாத, நம்ம பாத்துக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல,
ஆ, மன்னிக்கணும், நான் இப்போந்தான் கடையிலேருந்து வீட்டுக்கு வந்தேன். நான் எதுவும் கவனிக்கல, ரொம்ப டயர்டில் தூங்கிட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல டீச்சர், நீங்க என்ன தூங்குங்க.
ம், மௌலி கவின் அம்மா தானே நீங்கள்? நாளைக்கு மியூசிக் கிளாஸ் இருக்குது, வர சொல்லிருங்க.
ஆ சரி டீச்சர், நான் வர சொல்றேன்.
அப்போ நம்ம கிளம்புவோமா? வாங்க.
ஐஃபில், இங்கே பாரு காசு.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.